Hi friends, welcome to AshokVlogs.
கிட்டத்தட்ட வந்து ஒரு Twenty kilometres தமாரா தமாரா விட்டு ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸ்
இப்போ வந்து தமாரா கூர்க்லேருந்து ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் வந்தாச்சு.
பயங்கரமான ஸ்பீடு. அதை நான் கேமரா ஆன் பண்ணேன்.
வந்துட்டு இப்போ இங்கே ஏதோ நிறுத்திருக்காங்க ஒரு வீடியோ ஷூட் எடுக்கிறதுக்காக.
ஏதோ ஒரு வீடியோ ஷாட்டுக்காக நிறுத்திருக்காங்க.
இந்த தமாரா கூர்க்லேருந்து வெளியே வர்றது வந்து ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸுங்க.
இங்கே ஒரு
அந்த ஃபோர் கிலோமீட்டர்ஸில் ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் வந்து தமாராவோட ரோடு. இன்றைக்கி வந்து third day of the ride, Karnataka ride. Coorg Tamara ரிசார்ட்னு ஒரு இடத்துல தங்கியிருந்தோம். அங்கேருந்து இப்போ ஒரு வழியாக வெளியே வந்து வெளியே வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்து ஒரு ஹைவே, ஸ்டேட் ஹைவேவோ அல்லது நேஷ்னல் ஹைவே, அதை பிடிக்க போகிறோம். அது வந்து mangalore ரோடுன்னு நினைக்கிறேன். அது வந்து கிட்டத்தட்ட உடுப்பி, தர்மஸ்தாலா, sringeri, augumbe எல்லாத்துக்கும் போகிற ரோடு. ரோடு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பிடிச்சிருவோம். பிடிச்ச உடனே டூ ஃபிஃப்டி ஃபோர் கிலோமீட்டர்ஸ் இன்றைக்கி ரைடு வந்து ரெயின் ப்ரெடிக்டட். அதனால் வந்து கேமராவில் வந்து வாட்டர் ப்ரூஃப் டோரை போட்டேன். மைக்கு போட முடியாது, அதனால் இன்டர்னல் மைக்கு. சில இடத்துல வாய்ஸ் ஓவர், சில இடத்துல வந்து வண்டி ஐடிலில் இருக்கும்போது நல்லா எடுக்கும். ஆனால் இன்றைக்கி ஏதாவது சம்பவம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து reserve forest, அதில் வந்து டோக்கன் வாங்கிட்டு sringeri வந்து ஒரு ஃபாரஸ்ட் ஏரியாவில் இருக்குது. அதுக்குள்ளே நுழையிறதுக்கு டோக்கன் வாங்கிட்டு ஃபாரஸ்ட்டை விட்டு எக்ஸிட் பண்ணும்போது டோக்கனை கொடுத்து அந்த வேலைகள்லாம் இருக்க. இதெல்லாம் சூப்பர் ரோடு பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதுவே இன்னும் போக போக பேசலாம் நம்ம. இந்த tamara coorg வந்து சூப்பராக இருந்தது ரிசார்ட்டு. பட் என்ன ஒரே பிரச்சனைனா, இங்கேருந்து நீங்கள் வந்து ரூமை விட்டு வெளியே வரணுன்னா ஒரு பக்கி ரிக்வஸ்ட் பண்ணணும் அவன்கிட்ட. அந்த பக்கி அவன் அனுப்பிச்சாதான் நீங்கள் ரிசப்ஷனுக்கே வர முடியும், இல்லை ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஜோனுக்கு வர முடியும், ரெஸ்டாரண்ட்டுக்கு வர முடியும், அந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் வந்து அவனோட ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி, அதில் அவன் ரோட் போட்டு வச்சுருக்கிறான். காங்க்ரீட் ரோடு தான், ஆனால் பட் எந்த ஒரு ஸ்டாண்டர்ட்ஸ் எதுவுமே கிடையாது. ஒரே டீப் ஸ்லோப்பு அது இதுன்னு. இது தமராவை ரீச் பண்ணும்போதே நேற்று வந்து ஒரு த்ரீ ஓ கிளாக் ஆல்மோஸ்ட் எல்லாருமே அப்படி தான் ரீச் ஆனாங்க, ஒரு ஹாஃப் அன் ஹவர் கேப்பில். உடனே அவசர அவசரமாக அங்கேயே சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு நான்லாம் சாப்பிடும்போது ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிய போகுது அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தான். சாப்பிட்டு சரி சாயங்காலம் ரூம் போய்ட்டு கொஞ்ச நேரம் இந்த ஈரமான துணி ரைடர் கியர்ஸ் எல்லாம் காய போட்டு உடனே சாயங்காலம் போயிட்டு கொஞ்சம் தண்ணி அடிச்சுட்டு உடனே ஒரு டின்னரை சாப்பிட்டு தூங்கி தூங்கி எழுந்தோன்னா நம்ம சரியாக கூட தூங்க முடியாது. டபுள் ரூமில் என்னத்த தூங்குறது. ஸோ அது வேறு பிரச்சனைலாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் நேராக போனால் தான் அனுபவிச்சா தான் தெரியும்.
உடனே காத்தால ஒரு eight eight thirty roll out அந்த மாதிரி உங்களுக்கு இந்த ரைடிங்கில் இதெல்லாம் ஒரு ஸ்டாண்டர்ட் இது. எயிட் ஓ கிளாக் ரோல் அவுட்டுன்னுவாங்க, எயிட் தேர்ட்டி ரோல் அவுட்டுன்னுவாங்க, அப்புறம் ஃபோட்டோ ஷூட்னுவாங்க. ஃபோட்டோ ஷூட் பார்த்தா ஒரு பாதி பேர் வந்து வண்டி பார்க்கிங் இடத்துல நிற்கிறோம், இன்னொரு ஒரு ரெண்டு மூணு பேர் வண்டியை தூக்கின்னு போய் வச்சு தமாரா ரிசப்ஷனில் வச்சு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அப்படி இப்படி ஒரு வழியாக ஒரு குளறுபடியோடு அப்படியே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸ்டார்ட் பண்ணி இப்போ ஸ்டார்ட் பண்ண உடனே உங்களுக்கு தெரியுமே வழக்கம் போல் ஒன்று ஒன் ஆர் டூ பிளேசஸில் வெற்றி ஃபோட்டோலாம் எடுப்பார் ஏதாவது. அதுக்கப்புறம் அவன் அவன் பிச்சுக்கின்னு இஷ்டத்துக்கு கிளம்பி போவான். அப்படி தான் இப்போ போயின்னுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் I think highway வந்துரும்னு நினைக்கிறேன். ஹைவே வந்த உடனே அதுவும் சூப்பராக இருக்கும். ஹைவே பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. First day Chennai to Mysore ரைடை விட செகண்ட் டே ரைடு வந்து அந்த மைசூர்லேருந்து கூர்க் வந்தோம் பாருங்கள், நாகர்ஹோலே டைகர் ரிசர்வ் வழியாக. அது வந்து ரொம்ப ஒரு ஆர்கனைஸ்டாக ரொம்ப சூப்பராக இருந்தது. அது ரகு வந்து கிளம்பும்போதே சொல்லிட்டார், இன்றைக்கி நிறைய ஃபோட்டோ ஷூட்லாம் இருக்கும், எல்லாம் ஒழுங்காக சேர்ந்து ஓட்டி போகணும் நம்ம, அப்போ தான் ஒன்றா ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படி இப்படின்னு ரெண்டு மூணு தடவை சொல்லி கொஞ்சம் ஒரு கட்டுப்பாடாக வச்சு எடுத்துகிட்டு போனார் எல்லாரையும். நிறையா ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணோம் அதில். அந்த எலிஃபண்ட்டு அதெல்லாம் கூட நாகர்ஹோலே டைகர் ரிசர்வில் பார்த்தோம். பட் ஆனால் அந்த விராஜ்பேட்னு ஒரு இடத்த ரீச் ஆனோடனே அதுக்கப்புறம் ஒரு பத்து கிலோமீட்டர் இந்த தமாராக்கு டேர்ன் எடுக்கிற வரைக்கும் ரோடு கண் கந்தர கோலம். ஒருத்த கெட்ட வார்த்தையிலே திட்டணுன்னு தான் நினச்சேன். பட் ஆனால் சரி என்ன இந்த ட்ரிப்பு முழுக்க ஒரே கெட்ட வார்த்தையாக யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குதுன்னு சொல்லிட்டு சரி போ ஓய்ஞ்சி தொலைகிறான். அட்லீஸ்ட் ஒரு கிட்டத்தட்ட ஒன் ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் மோசமாக இருந்தால் மற்றது நல்லா இருந்ததே. ஓகே விட்டு தொலையலாம். இவனை தமிழ்நாடை விட எவ்வளோ தேவலாம். ஆனால் ஐயோ தமிழ்நாட்டு ரோடை விட கர்நாடகா ரோடு மச் பெட்டரு. ஆனால் ஒன்றே ஒன்று, கர்நாடகா ரோடு ரொம்ப ஸ்லீப் ஸ்டீப் ஸ்லோப்ஸுங்க, அது நிச்சயம். வண்டி நீங்கள் ஓட்டி பார்த்தா தான் தெரியும். கொஞ்சம் இந்த வாட்டி அன்பிளான்டாக போயிடுச்சு எனக்கு, தெரியாமல் மூணு பேனியரையும் எடுத்துன்னு போயிட்டேன். ரெண்டு பேனியர் ஒரு டாப் பாக்ஸு. இப்போ என்னென்னா இந்த ஃபஸ்ட்டு டே அதுக்கப்புறம் செகண்ட் டே ரெண்டு நாள் ரைடுமே ஃபஸ்ட் டே ரைடு இவங்களே வந்து ப்ரெடிக்ட் பண்ணது வந்து மைசூரை வந்து ஃபோர் ஃபோர் தேர்ட்டி தான் ரீச் ஆகும்னு தான் ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ரெயின் வந்து சில பேர் ஃபோர் ஃபோர் தேர்ட்டி, சில பேர் up to six o'clock வரைக்கும் ரீச் பண்ணாங்க. ஸோ ரேடிசன் ப்ளூவை ரீச் பண்ணும்போது ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் ஆவரேஜ் ஃபைவ்னு வச்சுக்கோங்க. அந்த ஃபைவ் ஓ கிளாக் போயிட்டு திரும்பி மார்னிங் எயிட் ஓ கிளாக் அது வரைக்கும் தான் ஃபைவ் ஸ்டாரை என்ஜாய் பண்ண முடிஞ்சுது. So ride plus five star, to what extent it is helpful I don't know really. இது கொஞ்சம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். இல்லைன்னா ஒரே லொக்கேஷனில் ஒரு ரெண்டு நாள் ஸ்டே போடணுமா, நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஏன்னா தங்கின ப்ராப்பர்ட்டி ரேடிசன் ப்ளூவும் சரி தமாராவும் சரி சூப்பர்பு. பட் ஆனால் தங்கின நேரம் வந்து ரொம்ப கம்மி because of the ride இதனால். ஸோ இது எவ்வளோ தூரத்துக்கு போகிறதுன்னு எனக்கு தெரியல. அடுத்தது வந்து ஒரு போலீஸ் கூட பார்க்கலங்க ரோட்டில்.
இது என்னமோ லைசன்ஸ் எடுத்துன்னு போ, அது எடுத்துன்னு போ, நம்பர் பிளேட்டை போடு, என்னென்னமோலாம் பிளான் பண்ணோம். பட் ஒரு போலீஸ் கூட எவனுமே ட்ரபிள் பண்ணல, யாருமே நம்மளை ட்ரபிள் பண்ணல. ஜாலியாக ஓட்டின்னு போனோம். மழை ஒரு பெரிய ஃபேக்டருங்க. ஆனால் பட் எங்களுக்கு ரொம்ப ட்ரிசில்டு ரெயின் தான் இருந்தது இருக்க வழியே. இது வரைக்கும் மேஜர் பெரிய ரெயின் இல்லை, அதனால் தப்பிச்சின்னு போயின்னு இருக்கோம். இப்போ வந்து அந்த ஹைவேவை பிடிக்கணும். ஆ இப்போ வந்து ஆல்மோஸ்ட் அந்த ஹைவே பாருங்கள், கார்லாம் தெரியுது. லெஃப்டில் திரும்பினோன்னா அந்த ஹைவே பிடிப்போம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் பெட்டராகும்னு நினைக்கிறேன் எல்லாமே. பட் மழை பெஞ்சின்னு இருக்குது. மழை தான் ஃபுல்லாக. எல்லாம் திரும்பி எதுக்கோ நிறுத்துகிறாங்களே எல்லோரும், ஏதோ ஒரு ஃபோட்டோ ஷூட் போல இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஆ திருப்பி ஃபோட்டோ ஷூட் தான், இப்படியே தான் எடுத்துன்னு போகிறாங்க. ஃபோட்டோ ஷூட்டு ப்ளஸ் ரைடு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஆனால் ரைடு ஜாலியாக இருக்குது ரைடுன்றது. இப்போ வந்து ஹைவேவை பிடிச்சிட்டோம். ரெயின் இப்போ கொஞ்சம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தூரம் போனோன்னா தான் ஃபர்தராக பார்க்கணும் என்ன ஆக போகுதுன்னு. இந்த ரோடு வந்து வந்து mangalore, Udupi, Dharmasthala, sringeri, augumbe அதுக்கு போகிற ரோடு அப்படின்னு சொல்லிட்டு மேப்பில் வந்து ஏதோ some N H two seventy five அப்படின்றான் இந்த ரோடு. ஸோ இது வந்து ரோடு வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கும். ரோடை பற்றி எந்த ப்ராப்ளமுமே இருக்காது. நம்ம ரைடிங்க்கு வந்து நம்ம ஆளுங்களுக்கெல்லாம் பிச்சு உதற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் இன்றைக்கி. அப்படி இருந்தாலுமே கொஞ்சம் இந்த டீ பிரேக்கு அது இது நிறுத்தி எல்லாம் ஒரு மாதிரி தான் ரீச் ஆகுறாங்க. ஒரேடியாக அடிச்சு தள்ளின்னு போகாமல் கொஞ்சம் நடு நடுவில் பிரேக் பண்ணி. எனக்கு சில ப்ராப்ளம் வந்துச்சு, என்னோடய சார்ஜிங்கில் பிரச்சனை வந்துச்சு. அந்த ஆப்டிமேட் சார்ஜர் வந்து எனக்கு ட்ரபிள் கொடுக்குது. நான் வந்து எடுத்துன்னு வந்துருக்கிற கேபிள் சி டைப் தூக்கின்னு வந்துட்டேன். ஆப்டிமேட்டில் வந்து யூஎஸ்பி டைப் ஏ ஒன் இருக்குது. ஒரே ஏகப்பட்ட கன்ஃபியூஷன்ஸு. அதனால் மேப்பை போட்டால் ட்ரெயின் ஆகினே இருக்குது பேட்ரி. டேர்ன் பை டேர்ன் தான் போட்டிருக்கு பாருங்கள், தெரியறது ஏரோ மாதிரி. அது வந்து சில இடத்துல கால்வாரி விடுது. அது டேர்ன் பை டேர்னை நம்பி நம்ம போகவே முடியாது, ரொம்ப பிரச்சனையாக தான் இருக்குது. ஸோ இப்படியே போயின்னு இருக்கு. இப்போ ஸ்டார்ட் ஆயாச்சு, ஸ்டார்ட் ஆகிட்டு போயின்னு இருக்கோம். இது எவ்வளோ தூரத்துக்கு பிரச்சனை இல்லாமல் போகும்னு எனக்கு தெரில. இந்த இதில் வித் ஆல் this things போக போக நான் அப்டேட் பண்ணுறேன் எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், ட்ரிசில் அடிச்சுன்னு தான் இருக்குது. இப்போ என்ன டிசைட் பண்ணிட்டோம்னா, நிறைய பேர் அதான் பண்ணுறாங்க. இந்த ரெயின் கோட்டு, அந்த ஹெச் டூ ஓ, அந்த பச்சை கலரு அதெல்லாம் எடுத்து மாட்டுறது கிடையாது. இந்த ரைடிங் கியர் நான் என்னோடது வந்து ஆர்எஸ் தாய்ச்சி இன்னோவேட்டிவ் டெக்னாலஜின்னு போட்டிருக்கான். நனைஞ்சாலும் ஒரு அரை மணி நேரத்தில் ட்ரை ஆகிடுது. ஸோ ரைடிங் கியரோடைய ரைடிங் பூட் வந்து வாட்டர் ப்ரூஃபு, ரைடிங் கியர் வந்து வாட்டர் ரெசிஸ்டண்ட்டு, வாட்டர் ப்ரூஃப்னு போட்டிருக்கான், ஆனால் ரெசிஸ்டண்ட்டு தான் அது. பட் இம்மீடியட்டாக ட்ரை ஆகிடுதுங்க. ஹாஃப் அன் ஹவர் தான் போயிட்டு இந்த ரூமில் ஏர் ட்ரையரில் போட்டுட்டு அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, சும்மா கைட்டி தூக்கி போட்டு அதுவே ட்ரை ஆகிடுது. ஸோ அதில் தான் போயிட்டுருக்கோம். இப்போ மழை முடிஞ்சிடுச்சு பாருங்கள். இங்கே பியூட்டிஃபுல் ரோடு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பசங்கெல்லாம் காணும், எல்லாம் அடி கீழ் கீச்சின்னு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ஏன்னா ரொம்ப நேரம் அந்த தமாராலேருந்து வந்துட்டு ஒரு ஹைவே கிடைக்காம இப்போ கிடச்சிடுது. இது ஜஸ்ட் லைக் கேரளா மாதிரி இருக்குது இந்த ரோடு பாருங்களேன். இந்த கேரளா ஸ்ரீலங்கா அந்த மாதிரி இருக்குது. இது mangalore போகிற ரோடு இது. Udupi, Mangalore, Dharmasthala, Sringeri, Agumbe, first class road. ஐயோ என்ன கிளாஸாக போட்டு வச்சுருக்கான் பாருங்கள், ரோடு எக்ஸலண்ட்டாக இருக்குது. ஸோ இது இப்போ வந்து எவ்வளோ தூரத்துக்கு இது இருக்க போகிறது, பிரச்சனை இல்லாமல் எவ்வளோ தூரம் போகும்னு தெரியாது. ஏதாவது ஒன்று ஸ்டார்ட் ஆகுமே நமக்கு தான். சம்பவம் வந்து இல்லாமல் வண்டி ஓட்டுறதுன்றது இம்பாசிபிள் ஹைவேல. அதுவும் இந்த குரூப் ரைடிங்கில் அதிலெல்லாம் ஏதாவது ஒரு சம்பவம் மாட்டிக்கும் டக்குன்னு. யாருக்காவது ஏதாவது ஒன்று ஆகும், ஏதாவது பேட்ரி போயிடும், ஏதாவது ப்ராப்ளம் வரும் வண்டியில் ஏதாவது. பட் ரோடு ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கு. ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு தூரத்தில் ஒரு வீடு இருக்குங்க. ஐயோ அந்த மாதிரி இருக்குது இந்த ரோடு. ஐயோ ஐயோ பிரமாதமாக இருக்குது. எவ்வளோ தூரத்துக்கு இது? அப்புறம் அந்த ரிசர்வ் ஃபாரஸ்டெல்லாம் எப்போ போய் ரீச் ஆகும், சாப்பாடு எல்லாம் எங்கே, ஒன்றுமே தெரில, போயின்னு இருக்க. நான் வந்து போக போக உங்களுக்கு இதை அப்டேட் பண்ணினே வரேன். இப்போது சரக்கு வேறு வாங்கணும். நேற்று வாங்காமல் விட்டுட்டு tamara coorgல அடிக்க போயிட்டு ஒரு small thirty M L signature whisky வந்து இரநூத்தம்பது ரூபா ப்ளஸ் டேக்ஸாம். இப்போ அதனால் இங்கே எங்கேயாவது வழியில் சரக்கு பார்த்து வாங்கணும். நான் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். ஏதாவது சம்பவம் இருந்தால் எடுக்கிறேன். அசோக் vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் வரும். இப்போ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நம்ம.